அனைவருக்கும் வணக்கம். இன்று உச்சநீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது ஒரு இடைக்கால தீர்ப்பு தான் என்றாலும் ஒரு தீர்ப்பு கொடுக்கக்கூடிய எஃபெக்டை விட ஜாஸ்தியான எஃபெக்டை இந்த தீர்ப்பு கொடுத்திருக்கிறது என்றே சொல்லலாம். இந்த தீர்ப்பில் என்ன சொல்லியிருக்காங்க முக்கியமாக அப்படின்னா, சிபிஐ விசாரணை கேட்டு ஏற்கனவே பாஜகவில் இருந்து 2 பேர், அப்புறம் பாதிக்கப்பட்டவர்கள் நாங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு 2 பேர் உச்சநீதிமன்றத்தை நாடி இருந்தாங்க. அதே போல திரு ஆதவ் அர்ஜுனா அவர்களும் சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து உச்சநீதிமன்றத்துக்கு போயிருந்தார். திரு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் அந்த அவருடைய வழக்கில் எங்களுடைய இந்த விசாரணை, கரூர் விசாரணையை ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் விசாரிக்கலாம், அதை ஒரு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் மானிட்டர் பண்ணணும், retired supreme court judge monitor பண்ணணும் அப்படின்ற அந்த ஒரு கோரிக்கையை முன்வைத்திருந்தார். அப்புறம் பாஜகவுடைய நிர்வாகிகள் திரு மணி அவர்கள் மற்றும் உமா ஆனந்தன் இவங்கெல்லாம் உச்சநீதிமன்றத்துக்கு ஏற்கனவே மதுரை உயர்நீதிமன்ற கிளை இவர்களுடைய வேண்டுகோளை நிராகரித்திருந்தது. இப்போ அவங்க அதுக்கு மேல உச்சநீதிமன்றம் சென்றிருக்கிறார்கள். அதோடு மட்டுமல்லாமல் நாங்கள் தான் பாதிக்கப்பட்டவர்கள்னு சொல்லி 2 பேர் உச்சநீதிமன்றத்தை நாடி இருக்கிறார்கள். ஸோ இதையெல்லாம் விசாரணையை நடத்திய உச்சநீதிமன்றம் வெள்ளிக்கிழமை விசாரணை நடந்துச்சு, திங்கட்கிழமை தீர்ப்பு கொடுத்து விட்டார்கள். இடைக்கால தீர்ப்பு தான். இதில் இந்த விசாரணை, கரூர் இதில் இருக்கக்கூடிய விசாரணை ஏற்கனவே உயர்நீதிமன்றம் நம்ம special investigation team Ashra Garg தலைமையிலான இன்வெஸ்டிகேஷன் டீமுக்கு கொடுத்திருந்தாங்க. அதை மாற்றி சிபிஐ இதை விசாரிக்க வேண்டும், சிபிஐ உடைய டைரக்டர் ஒரு சீனியர் போலீஸ் ஆஃபீஸரை இதுக்கு டெபியூட் பண்ணணும், இந்த விசாரணையை ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் மானிட்டர் பண்ணும், அந்த ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம்ல தமிழ்நாட்டை சாராத 2 அதிகாரிகள் இருக்க வேண்டும், முன்னாள் உச்சநீதிமன்ற நீதியரசர் திரு அஜய் ரஸ்தோகி அவரும் இதை மானிட்டர் பண்ணுவாரு, ஒவ்வொரு மாசமும் ரிப்போர்ட்டை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கிறார்கள். ஸோ இந்த தீர்ப்புடைய நகல் இதுதான். இந்த தீர்ப்பு ஒரு தமிழ்நாட்டுடைய அரசியல் சூழலை ஒரு கலக்கு கலக்கி இருக்கிறது என்றே சொல்ல வேண்டும். ஏன் அப்படின்னா, சிபிஐ விசாரணைக்கு போன உடனேயே தவெக திரு விஜய் அவர்களுடைய ஒட்டுமொத்த கண்ட்ரோலும் பாஜகவுக்கு போயிடுச்சு அப்படின்ற அந்த ஒரு கருத்தாக்கம் உருவாகி இருக்கிறது. இதற்கு காரணம் வேற யாரும் இல்லை, திரு விஜய் அவர்கள் தான். ஏன் அப்படின்னா, ஒரு மாசத்துக்கு முன்னாடி திரு அஜித் குமார் அவர் போலீசாரால் கொலை செய்யப்படுகிறார். அதுல தமிழ்நாடு அரசு விசாரணைக்கு, சிபிஐ விசாரணைக்கு நாங்கள் ஒத்துக்கொள்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உடனே அதற்கு அவர் பொங்கி எழுந்தார். எப்படி நீங்க சிபிஐக்கு ஒத்துக்கிறீங்க, சிபிஐக்கு போனா என்ன ஆகும் தெரியுமா, பிஜேபி RSS கூட கூட்டணி வைத்திருக்கக்கூடிய திமுக சிபிஐ கிட்ட கொடுத்துருச்சு. 6 வருஷம் என்ன நடக்குன்னே தெரியாது, இதை நீங்க வந்து காலம் தாழ்த்துவதற்காக இதை செய்திருக்கிறீர்களே சிஎம் சார் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆவேசமா பேசினாரு திரு விஜய். காலம்தான் எத்தனை கொடியது. ஒரு மாசத்துல இந்த சிபிஐக்கு மாற்றப்பட்ட தீர்ப்பை வரவேற்றிருக்கிறார். நீதி வெல்லும் அப்படின்னு சொல்லி ட்வீட் போட்டிருக்காரு. நீதி வெல்லும் அப்படின்னும் பொழுது அந்த 41 பேருக்கான நீதி எங்க அப்படின்ற அந்த கேள்வி வருகிறது. குறிப்பா 20 லட்சம் ரூபாய் கொடுக்கிறோம் அப்படின்றது இதா இருந்துச்சு. ஆனா நீங்க வந்து திரு விஜய் அவர்கள் போட்ட அந்த ட்வீட்டை கேர்ஃபுல்லா பாத்தீங்க அப்படின்னா பாதிக்கப்பட்டவர்களுக்கெல்லாம் 20 லட்சம் ரூபாய் கொடுப்பதாக எண்ணுகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. எண்றதுக்கும் கொடுக்கறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. ஸோ இந்த 20 லட்சம் ரூபாயை கொடுப்பாங்களா இல்லையான்னு நமக்கு தெரியல. பாதிக்கப்பட்டவர்கள்கிட்ட ஏற்கனவே வீடியோ காலில் பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இது எப்படி அப்படின்றது, என்ன நடக்கும் அப்படின்றது தெரியல. அதை விட கொடுமை என்ன அப்படின்னா, காயம்பட்டவர்கள் 100 பேருக்கு மேல காயம்பட்டிருக்காங்க. அவர்கள் மேல போக்கஸே இல்லாம இருக்கு. தமிழ்நாடு அரசு அவர்களுக்கு நிவாரணம் கொடுத்திருக்கிறது. அதை தாண்டி வேற என்ன இது பண்ணிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, பாதிக்கப்பட்டவர்களுக்கு எல்லாருக்கும் சரியான மருத்துவ உதவி கிடைத்திருக்கிறது. ஆனா அவங்கள யாரும் மற்றவர்கள் யாரும் கண்டு கொண்டதாக தெரியவில்லை. அதுல பல பேர் இன்னும் மருத்துவமனையில் இருப்பதாக செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு பேக்ரவுண்டர். இப்போ இந்த தீர்ப்பை பார்த்தோம் அப்படின்னா, இந்த தீர்ப்பு வந்து ஒரு ஹேஸ்டியா கொடுத்துட்டாங்களோ அப்படின்ற அந்த ஒரு சந்தேகத்தை நமக்கு எழுப்புகிறது. ஏன் அப்படின்னா, இப்படி ஒரு டிஸ்பியூட்டட் கொஸ்டின் ஆஃப் ஃபேக்ட்ஸ் இருக்கக்கூடிய விஷயங்கள்ல என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, இரண்டு பக்கத்தையும் சீர்தூக்கி ஆராய்ந்து அதன் பின்னர் ஒரு கன்க்ளூஷனுக்கு வரணும். ஆனா இதுல இந்த வழக்குல பாத்தீங்க அப்படின்னா உச்சநீதிமன்ற நீதியரசர்கள் இந்த 27th பேராகிராஃப்ல சொல்லியிருக்காங்க, as per the pleadings and allegations as alleged, primarily it appears that due to not taking due steps and inaction of the police personnel, the Karur stampede took place. While on the other hand, the state machinery has not accepted those allegations. The top officials of the police department have taken to press conferences to abjure the fault of the subordinate officials and have taken a robust defense that their officers were prompt in taking requisite action. அப்படின்னு ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. அதே போல இந்த said sequel, it cannot be denied that the permission was granted by the police for holding a political rally by the TVK on a connecting route to a national highway, while in January 2025 permission sought by a different political party was refused. So இந்த 27 இந்த சிபிஐ விசாரணைக்கு மாற்றுவதற்கு முக்கியமான காரணமாக இந்த 27ல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கு. ஆனா இந்த பேராகிராஃப் 27ல என்ன அப்படின்னா, எது கொஞ்சம் நெருடலாக இருக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது எல்லாம் வெறும் allegations made by the petitioner, இது உண்மையா அப்படின்னு சற்று ஆராய்ந்தோம் என்றால் நமக்கே தெரியும் இது வந்து உண்மைக்கு கொஞ்சம் சற்று தள்ளி இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு.
State machinery inaction of the police personnel அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார்கள். என்ன நடந்தது என்பது minute by minute video recording எல்லா ஊடகங்களும் வச்சிருக்காங்க, அவர் புறப்பட்டதிலிருந்து அந்த சம்பவம் நடக்கிற வரைக்கும். இதுல முக்கியமான விஷயம், எல்லோரும் கருத்தில் கொள்ள வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, திரு விஜய் அவர்கள் பயணம் செய்த அந்த வாகனத்தில் இருக்கக்கூடிய அந்த unedited raw footage, I think இது வரைக்கும் அவங்க யார்கிட்டையும் ஹேண்ட் ஓவர் பண்ணலை, அதை கொடுக்க காலம் தாழ்த்தி இருக்கிறார்கள். அதுதான் will hold a key in this investigation. So அதுதான் மிக மிக முக்கியமான தரவு. ஸோ அது வந்து உண்மையை எல்லாருக்குமே விளக்கும். இதில் இன்னொரு இது என்ன அப்படின்னா, டாப் போலீஸ் அஃபீஷியல்ஸ் வந்து பேட்டி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ப்ராபப்ளி உச்சநீதிமன்றம் வந்து அந்த சண்டே, சாட்டர்டே நடக்குது இந்த சம்பவம், அந்த சண்டே என்ன நடந்தது அப்படின்றத அவங்க வந்து அவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்காது. அதுதான் என்ன அப்படின்னா, என்ன ப்ராப்ளம்னா, நீங்க வெறும் ஒரே ஒரு அஃபிடவிட்டை மட்டும் வச்சுக்கிட்டு என்ன நடந்தது என்று தெரியாமல் ஒரு உத்தரவு போடும் பொழுது இந்த பிரச்சனைகளா வருது. சண்டே ஃபுல்லா கான்ஸ்பிரசி தியரி, கத்தியால குத்திட்டாங்க, ரவுடிகள் உள்ள வந்தாங்க, நெஞ்சில ஏறி மிதிச்சாங்க என்பது போன்ற திட்டமிட்ட கான்ஸ்பிரசி தியரிஸ் பரப்பப்பட்டது. போலீஸ் இது பண்ணல, அப்படி பண்ணல, இப்படி பண்ணல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. என்ன நடந்தது என்பதைத்தான் எத்தனை போலீஸ் பந்தோபஸ்துக்கு இருந்தாங்க, பந்தோபஸ்துக்கு போலீஸே இல்லை, 1 லட்சம் பேர் வந்தாங்க, 1000 போலீஸ் தான் இருந்தாங்க, 500 போலீஸ் தான் இருந்தாங்க அப்படின்னு சொல்லி பல கதைகள், கட்டுக்கதைகள். ஒரு அசாதாரணமான சூழ்நிலை நிலவியது. ஒரு பதட்டத்தை உருவாக்கக்கூடிய சூழலை தாவாக்காவை சார்ந்தவர்கள் உருவாக்க முயற்சி செய்தார்கள். அதை டிஃப்யூஸ் பண்ணணும். முதல்வர் அறிக்கை கொடுக்கிறாரு, பொய் தகவல்கள் வதந்திகளை பரப்புபவர்கள் யாரா இருந்தாலும் அவர்கள் மேல நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லிட்டு உடனடியாக 2-3 கைதுகள் நடக்குது. யாரெல்லாம் இப்படி வதந்திகளை பரப்பினார்களோ அவர்கள் மேல கைது நடவடிக்கை. அது எடுத்த உடனே அந்த கான்ஸ்பிரசி போயிடுச்சு. என்ன கொடுமை அப்படின்னா, திரு புஸ்ஸி ஆனந்த் வந்து ஆன்டிசிபேட்டரி பெயில் போடுறாரு. அதுல வந்து அவர் விபத்துன்னு சொல்றாரு. அதுல வந்து அவர் இல்ல இது வந்து கான்ஸ்பிரசியால நடந்துச்சு, திரு செந்தில் பாலாஜி பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி பெட்டிஷன்ல சொல்லல. ஏன் பெட்டிஷன்ல சொல்லல அப்படின்னா, நீங்க கோர்ட்ல பெட்டிஷன்லயோ அஃபிடவிட்லயோ போட்டீங்க அப்படின்னா அதற்கான ஆதாரத்தை கொடுக்க வேண்டும். ஆதாரத்தை கொடுக்காம வெறும் போலீஸ் அதிகாரிகள் இன்டர்வியூ கொடுக்குறாங்க, அப்ஜியோர் அப்படின்றத மட்டும் சொல்றாங்க. பட் அதை வந்து அப்படி ஏற்றுக்கொள்ள கூடாது. போலீஸ் அதிகாரிகளுடைய, அரசு அதிகாரிகளுடைய கடமை அது. ஒரு அசாதாரண சூழ்நிலை வரும்போது உண்மை என்ன, அவங்க வந்து யாரையும் டிஃபெண்ட் பண்ணல, இப்படிதான் போச்சு இப்படிதான் நடந்துச்சுன்ற நேரட்டிவை செட் பண்ணல. என்ன நடந்தது, என்ன முயற்சிகளை அரசு எடுத்தது அப்படின்னு சொல்லி விளக்கினார்கள். அதில் எந்த தவறும் இருப்பதாக நமக்கு தெரியல. அதுவே சிபிஐ விசாரணைக்கு ஒரு காரணம் அப்படின்னா வியப்பாக இருக்கிறது. அடுத்து டிவிகே வந்து கொடுத்த அந்த இடம் ஜனவரி 2025 இன்னொரு பொலிட்டிக்கல் பார்ட்டி கேட்டாங்க, அவங்களுக்கு அதை கொடுக்கல, ஆனால் டிவிகே இதை கொடுத்துருக்காங்க அப்படின்றாங்க. இதுல உச்சநீதிமன்றத்திற்கு தெரியாமல் போனது என்ன அப்படின்னா, 2 நாட்களுக்கு முன்னால அதே இடத்துல தான் திரு எடப்பாடி பழனிசாமி அதே அளவு கூட்டம் இல்லைனாலும் சற்று ஒரு 15,000 பேரை கூப்பிட்டு அதே இடத்துல தான் கூட்டம் நடத்தினார். அப்போ அது பாதுகாப்பாக இருந்தது. அப்போ அதையும் இதுல மென்ஷன் பண்ணிருக்கணும் இல்லையா? ஸோ இதெல்லாம் மேலெழுந்த வாரியாக பார்க்கும் பொழுதே இதெல்லாம் நம்முடைய கண்ணிலே படுகிறது. பட் என்ன ஒரு நல்ல விஷயம் அப்படின்னா, இது வந்து ஒரு இன்ட்ரிம் டைரக்ஷன் தான். எல்லாரும் நீங்க எல்லாம் ஃபைல் பண்ண பிறகு, ரிப்போர்ட்ஸ் ஃபைல் பண்ண பிறகு, இது செய்த பிறகு இது பற்றி இறுதி முடிவு எடுக்கப்படும் அப்படின்ற அந்த ஒரு கருத்தையும் நீதியரசர்கள் வந்து முன்வைத்திருக்கிறார்கள். இதை விட முக்கியம் என்ன அப்படின்னா ரெண்டு விஷயங்கள். ஒன்று, உடனடியாக மதுரையில போய் பெட்டிஷன் ஃபைல் பண்றாங்க. யார் ஃபைல் பண்றா? பாஜகவை சார்ந்த நிர்வாகிகள் சிபிஐ விசாரணை வேண்டும் அப்படின்னு சொல்லி ஃபைல் பண்றாங்க. அவர்களுடைய அந்த பெட்டிஷன்ஸ் எல்லாமே வந்து நிராகரிக்கப்படுகிறது. உயர்நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளை நிராகரிக்கிறது. ஸோ அவங்க அதுக்கு மேலே அப்பீல் போறாங்க சுப்ரீம் கோர்ட்ல, இன்வெஸ்டிகேஷன் வேணும்னு சொல்லிட்டு. அப்புறம் பாதிக்கப்பட்டவர்கள் நாங்கள்னு சொல்லிட்டு ஒரு 2 பேர் அவங்க ஸ்ட்ரைட்டா சுப்ரீம் கோர்ட் அப்ரோச் பண்றாங்க. இப்போ வெளியில வந்திருக்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, பொது வெளியில் இருக்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, அந்த 2 பேரும் பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு சம்பந்தம் இல்லாதவர்கள். ஒருத்தரை மிரட்டி வாங்கினதா சொல்றாங்க, இன்னொருத்தர் வந்து அந்த தந்தை வந்து இறந்து போன குழந்தைய பார்க்க கூட வரலன்னு சொல்லி தாய் பேட்டி கொடுக்குறாங்க. அந்த தாய் உச்ச நீதிமன்றத்தில் காணொலியில ஆஜராகி இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ உச்ச நீதிமன்றம் வந்து இதையும் நாங்கள் விசாரிப்போம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு போகஸ் கிளைமை வச்சு ஃபைல் பண்ணியிருக்காங்க. இன்னொருத்தர் வந்து சம்மந்தப்படாதவர்கள், பாஜக நிர்வாகிகள். ஸோ இப்போ அந்த போகஸ்ல இருக்க எடுத்துட்டாங்கன்னா, இப்போ பாஜக நிர்வாகிகள் ஃபைல் பண்ண பெட்டிஷன்ல ஆர்டர் போடப்பட்டிருக்கிறதா? அப்போ பாஜகவுடைய நோக்கம் என்ன? எப்படியாவது ஒரு சிபிஐ விசாரணையை வாங்கிட்டு தவெகவை கையில் எடுத்துக்கணும். எப்படி? இப்போ அதுக்கு சிறந்த எடுத்துக்காட்டுகள் பல எடுத்துக்காட்டுகளை சொல்ல முடியும் நம்மளால. இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டர்ன் பார்க்கலாம். பல ஜிவிகே நிறுவனம் அவங்க வந்து மும்பை ஏர்போர்ட்டை கையில் வச்சிருந்தாங்க. Holcim holdings, cement holdings, cement பெரிய சிமெண்ட் கம்பெனி, கிருஷ்ணாபட்டினம் போர்ட், இதே போல இன்னும் நிறைய இருக்கு. ஸோ இந்த நிறுவனங்கள் மேலெல்லாம் சிபிஐ விசாரணை நடத்தியது. விசாரணை நடத்திய உடனே அப்படியே இருக்கு. அதன் பின்னர் அதானி இதெல்லாம் வாங்கிக்கிறார், போர்ட்டை வாங்கிக்கிறாரு, Ambuja cements, Shree cements, Sanghi cements இதை வாங்கிக்கிறாரு, ஜிவிகே மும்பை ஏர்போர்ட்டை அதானி வாங்கிக்கிறாரு. இப்படி சிபிஐயை வைத்து இதெல்லாம் நடந்திருக்கு. சிபிஐ குறித்து ஏற்கனவே பல உச்சநீதிமன்ற தீர்ப்புகள், சிபிஐ, இடி, இன்கம் டாக்ஸ் இது மூன்றுக்கும் எதிராக பல உச்சநீதிமன்ற தீர்ப்புகள் தெளிவாக எப்படி இவர்கள் பாஜகவுடைய கைப்பாவையாக செயல்பட்டு கொண்டு வருகிறார்கள் அப்படின்றத தெளிவாக குறிப்பிட்டிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு நிறுவனத்திடம் இந்த வழக்கு போயிருக்கு. வேடிக்கை என்ன அப்படின்னா, திரு விஜய் அவர்கள் நீதி வெல்லம்னு போட்டிருக்காரு. அவர் எதை குறிப்பிடுகிறார் என்று நமக்கு தெரியவில்லை, எந்த நீதியை பற்றி பேசுகிறார் என்று தெரியவில்லை. 41 பேர் இறந்து போயிருக்காங்க. அந்த குடும்பத்திற்கு இன்னும் சென்று பார்க்கவில்லை, அவர்களுக்கு எந்த நிவாரணமும் இன்னும் கிடைக்கவில்லை. இப்படிப்பட்டவர்கள் ஒரு நெஞ்சுரம் இல்லாதவர்கள் நாளை ஆளப்போகிறார்கள் அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்றத தமிழ்நாட்டு மக்கள் நன்றாக கணித்து வைத்திருக்கிறார்கள். ஸோ தமிழ்நாடு அரசுக்கு பின்னடைவு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இல்லை, எந்த பின்னடைவும் இல்லை. ஏன் அப்படின்னா, ஏற்கனவே கரூர் போலீஸ் ஸ்டேஷன் இந்த வழக்கை தான் உயர்நீதிமன்றம் விசாரித்தது, செட்டு ஃபார்ம் பண்ணிச்சு. இப்போ ஒரு பின்னடைவு பதட்டம் அப்படின்னா அது அப்பவே இருந்திருக்கணும். இல்லை, இப்போ சிட்டுக்கு பதிலாக சிபிஐ விசாரிக்க போகிறது. இதே தான் நடந்துச்சு லாவண்யா, சிறுமி லாவண்யா கொலை வழக்கில் இதே தான் நடந்துச்சு. அப்புறம் என்ன சொல்லியாங்க சிபிஐ, லாவண்யா கொலை வழக்கில் தமிழ்நாடு போலீசார் எடுத்த நடவடிக்கை சரின்னாங்க. அண்ணா பல்கலைக்கழக வழக்குக்கு வந்து சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்டாங்க. முடியாது, ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் தான் உயர்நீதிமன்றம் சொல்லிச்சு. தண்டனை கொடுக்கப்பட்டதா இல்லையா? அதே போல அண்ணா நகர்ல ஒரு பாலியல் குற்றம் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டாங்க. உச்சநீதிமன்றம் என்ன சொல்லிச்சு, இல்ல சிபிஐ விசாரணை வேண்டாம், ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் விசாரணை போதும்ட்டாங்க. அந்த விசாரணை முடிஞ்சது, வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. ஸோ மடியில் கனமில்லை, வழியில் பயமில்லை. தமிழ்நாட்டுடைய முதல்வர் அந்த சம்பவம் நடந்த அன்று இரவே அங்கு போய் இருந்து எல்லாருக்குமான அந்த நிவாரணத்தை கொடுத்திருக்கிறார், ஆறுதல் படுத்தி இருக்கிறார். அதுதான் ஒரு தலைவனுக்கு அழகு. நீதி வெல்லம்னு சொல்லி ட்விட்டர்ல போடுறது அழகு அல்ல. நன்றி, வணக்கம்.